பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மீண்டும் ஒரு முறை Vaara Valam உறவுகளை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நம் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையிலேயே நாம் விதைப்பதைத்தான் அறுவடை செய்து கொள்ள முடியும். நாம் எதை விதைக்கிறோமோ அதுதான் அறுவடையாக மிஞ்சப் போகிறது. வினை விதைத்தால் வினையை அறுவடை செய்யலாம், திணை விதைத்தால் திணையை அறுவடை செய்யலாம். நாம் நல்லவற்றை நினைக்கின்ற போது நல்லவைகளை அறுவடை செய்து கொள்ள முடியும். நாம் தீமையாக அல்லது தீங்காக பார்க்கின்ற போது அல்லது எண்ணம் வருகின்ற போது அந்த தீங்கானவைகளையே நாம் அறுவடை செய்து கொள்ள வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. சில தினங்களுக்கு முன்பு எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது. நான் ஒரு சில்லறை கடையிலே, ஒரு பலசரக்கு சில்லறை சாதாரணமான ஒரு கடையிலே சில பொருட்களை வாங்குவதற்காக நின்று கொண்டிருந்தேன். அப்போது ஒரு குழந்தை அங்கே அடைக்கப்பட்டிருக்கின்ற அந்த போத்தல்களிலே இருக்கின்ற அந்த இனிப்பு பண்டங்களை பார்த்து கிட்டத்தட்ட ஏங்கிக் கொண்டிருப்பதை போல் எனக்கு பட்டது. கொஞ்சம் ஒரு விதமாக அந்த அந்த பொருட்கள் மீது அந்த குழந்தை ஆசைப்படுவதைப் போல எனக்கு தெரிந்தது. அப்போது நான் அந்த குழந்தையின் இடம் கேட்டேன், என்னம்மா நீங்கள் இந்த டொஃபியை பார்க்கிறீர்களா என்று. அந்த குழந்தை சிரித்து கொண்டே இருந்தது. அப்போது நான் மிகச்சிறிய அளவிலே ஒரு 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 இனிப்பு பண்டத்தின் பொருள் 5 ரூபாய் என்றால் 2 இனிப்பு பண்டங்களை வேண்டி அந்த குழந்தைக்கு கொடுத்து, ஒரு 4 வயது இருக்கும் என்று நினைக்கிறேன், அந்த குழந்தைக்கு அனுப்பிவிட்டேன். அந்த குழந்தையின் முகத்திலே மிகவும் சந்தோஷத்தை காணக்கூடியதாக இருந்தது. மகிழ்ச்சியாக அந்த குழந்தை துள்ளி ஓடி சென்றது. இந்த சம்பவம் நடந்து ஒரு 10 அல்லது 15 நிமிடங்களில் வீட்டுக்கு வந்தபோது என்னுடைய துணைவியார் ஒரு ஹோட்டலிலே குறிப்பிட்ட உணவுப் பொருளை வாங்கி வருமாறு என்னிடம் சொன்னார். அப்போது நான் உணவுப் பொருளை வாங்குவதற்காக அந்த கடைக்குள் செல்லுகிறேன். என் கடைக்குள்ளே இருந்து ஒருவர் ஓடி வந்து என்னை கட்டிப்பிடித்து, நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா, உங்களை கண்டு மிச்சம் நாட்கள் ஆகிறது, என்ன செய்கிறீர்கள் இப்போது என்று மிகவும் சந்தோஷமாக மிக நீண்ட நாட்களுக்கு பின்பு கண்ட காரணத்தினாலோ என்னவோ எனக்கு ஆறத் தழுவினார். அந்த இடத்திலே என்னை நித்தாட்டி விட்டு ஓடிப்போய் கடைக்குள்ளே 2 பெரிய சாக்லேட்டுகளை வாங்கி அந்த எனக்கு என்னிடம் தந்தார். உங்களுடைய குழந்தைகளை கொண்டு கொடுங்கள் என்று நான் சொன்னேன். பெரிய பிள்ளை, பரவாயில்லை நீங்கள் கொண்டே கொடுங்கள் என்று. ஒரு சாக்லேட் 400 ரூபாய் என்றால் 2 சாக்லேட்டுகளுக்கு 800 ரூபாய். இப்போ நான் விதைத்தது உண்மையிலே வெறும் 10 ரூபாய் தான். அதனுடைய அறுவடை சில நிமிடங்களிலே அது 400 800 ரூபாயாக பரிணமித்ததை பார்க்கின்ற போது அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இங்கேதான் அந்த கொடுப்பதை அல்லது ஆதரவு வழங்குவதை வியாபித்து பேசுகிறான். இதைத்தான் நாம் விதைத்ததை நாம் அறுவடை செய்து கொள்ள முடியும் என்று நினைக்கிறோம். சிலரை பார்க்கிறோம் நாம் இன்றைய சூழலில் அவர்களுடைய முகத்திலே புன்னகையே இருப்பதில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தர்மம் புன்னகைப்பது மிகப்பெரிய தர்மம் என்று உரைக்கிறார்கள். அந்த அடிப்படையில் முன்னால் வருகின்ற, நான் நினைக்கின்றேன் ஒரு நாளைக்கு நான் 100 150 பேரை பார்த்து புன்னகைத்தால் அதில் ஒரு சிலர் நினைக்கிறேன் ஒரு அரைவாசி பேருக்கு மட்டில் மறு புன்னகை, அதாவது பதில் புன்னகை தருவதில்லை. ஏன் இவர்கள் இவ்வாறு இருக்கின்றார்கள்? அதை நாம் ஒரு நகைச்சுவையாக அல்லது ஒரு கேலியாக சொல்கின்ற போது புன்னகை மன்னர்கள் என்று நாம் அவர்களை சொல்லுவதுண்டு. முன்னால் நேராக வருவார்கள், நாம் அவர்களை பார்த்து புன்னகைப்போம். புன்னகைத்து விட்டு அடுத்த கட்டம் அவர்களை பார்த்து நாம் அன்போடு சலாம் சொல்லுவோம் என்று நினைத்தால் அவர்கள் மூஞ்சை நீட்டிக்கொண்டு செல்வதை பார்க்கின்ற போது மிகவும் கவலையாக இருக்கும். சில வேளைகளில் நான் நினைப்பதுண்டு, இவர்களை பின்தொடர்ந்து சென்று நாம் கேட்க வேண்டும், ஏன் நீங்கள் இவ்வாறு முறைத்த முகத்தோடு இருக்கிறீர்கள், புன்னகையோடு இருங்கள். புன்னகையோடு இருக்கின்ற போது வாழ்க்கையை புன்னகையாக மாறும். குழந்தைகளோடு, வீட்டில் இருக்கின்ற துணைவியாரோடு, உறவுகளோடு, அன்பர்களோடு, அயலவர்களோடு புன்னகையோடு மகிழ்ச்சியோடு இருக்கின்ற போது அவர்கள் நம்மை அவ்வாறான ஒரு நல்ல ஒரு நிலையிலே வைத்து பார்க்கக்கூடிய சூழல் இருக்குமே, ஏன் இப்படி என்று கேட்க தூண்டுகிறது. ஆனாலும் அவருடைய சுபாவம் இப்படி இருக்குமோ என்பது நமக்கு தெரியாது. ஆகவேதான் நாம் மற்றவர்களை சந்தோஷப்படுத்துகின்ற, மகிழ்ச்சிப்படுத்துகின்ற குழந்தைகளை, முதியவர்களை, நண்பர்களை, அயல்வீட்டுக்காரர்களை எல்லாம் மகிழ்ச்சிப்படுத்துகின்ற அந்த விடயம் என்பது உண்மையிலேயே நம்முடைய வாழ்க்கையிலே மிக மிக மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய, மாற்றங்களை உண்டு பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வாக நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையிலே தான் அந்த குழந்தைக்கு நான் செய்த அந்த அந்த சிறிய உதவிக்கு அல்லது அந்த பிள்ளையை சந்தோஷப்படுத்திய இறைவன் அடுத்தடுத்த நிமிடங்களிலேயே என்னை பல நூறு மடங்கு என்னை திருப்திப்பட வைத்திருக்கிறான். ஆகவே தான் நாம் மற்றவர்களோடு அன்பாக, நேசமாக, மற்றவர்கள் முன்னால் வருகின்றவர்களை புன்னகைக்கின்ற போது அவர் நம்மை பார்த்து புன்னகை புரிகின்ற போது அது ஒரு தர்மமாக மாறுகிறது. அதே போன்றுதான் நாம் பார்க்கிறோம். இன்று நாம் வீதிகளிலே சாதாரணமாக வீதி என்பது பொதுவாக எல்லோருக்கும் உரிய உண்டு. அந்த வீதியிலே நடுவிலே வீதியின் நடுவே வாகனத்தை நிறுத்திவிட்டு செல்லுவதால் ஓரளவான சிறிய வீதியாக இருந்தால் பின்னால் வருகின்ற வாகனங்கள், குறிப்பாக ஆம்புலன்ஸ் போன்ற வாகனங்கள், நோயாளர்களை ஏற்றி கொண்டு வருகின்ற வாகனங்கள் செல்ல முடியாத ஒரு சூழல். அவசரமாக காலையிலே 7:30க்குள் பாடசாலைக்கு சென்று விட வேண்டும் என்ற தவிப்போடும் மிகவும் பரபரப்போடும் ஓடி வருகின்ற மாணவ செல்வங்களுக்கு உரிய வேளைக்கு பாடசாலைக்குள் சென்று விட முடியாத ஒரு சூழல். ஆகவே நாம் வாகனம் ஒன்றை நிறுத்துகின்ற போது கொஞ்சம் நிதானித்து இந்த இடத்திலே நாம் வாகனத்தை நிறுத்தினால் பின்னால் வருகின்ற வாகனங்கள் செல்வதற்கு வழி இருக்கிறதா, எவ்வாறு செல்ல முடியும் என்பதை கொஞ்சம் அவதானித்து கொஞ்சம் நிதானித்து நிறுத்தினால் மிகவும் ஆரோக்கியமானதாக இருக்கும். ஆனால் நான் நினைக்கின்றேன், ஒரு விதமான சிலருடைய மனதிலே இருக்கின்ற சில ஒரு விதமான அந்த பணத்திமிர் என்பது, நான் எங்காவது நிறுத்தி செல்வேன், எவ்விடத்தையாவது நான் நிறுத்தி செல்வேன், யார் என்னை கேட்பது என்கின்ற ஒரு தொனியிலே தான் இவர்கள் அந்த நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்களோ என்று எனக்கு தெரியாமல் இருக்கிறது. அடிக்கடி நான் பார்ப்பதுண்டு, ஒரே வீதியில் பல வாகனங்களை நடுவீதியிலே நிறுத்திவிட்டு செல்வதால் பின்னால் வருகின்ற வாகனக்காரர்கள், ஏனையவர்கள், நோயாளிகள், முதியவர்கள் அவசரமாக பள்ளி வாயிலுக்கு இக்காம சொல்ல போகிறது, அவசரமாக பள்ளிக்கு செல்லுவோம் என்று சொல்லுகின்றவர்கள் எல்லாம் தங்களுடைய காரியங்களை நிறைவேற்ற முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே வாகனம் இன்று நாம் பார்க்கிறோம், காத்தான்குடி என்கின்ற இந்த நமது மண்ணை எடுத்து பார்த்தால் இங்கே நான் நினைக்கின்றேன், 20க்கு மேற்பட்ட அல்லது கிட்டத்தட்ட 25க்கு மேற்பட்ட பார்க்கிங் வசதிகள் செய்யப்பட்ட இடங்கள் வாகனங்களை நிறுத்துவதற்கு ஒதுக்கி இருக்கிறார்கள். அவற்றை சிறிய சிறு மாதாந்த வாடகைக்கு கொடுத்து அவற்றிலே வாகனங்களை நிறுத்துகிறார்கள். ஆனால் அவைகளை எல்லாம் விடுத்துவிட்டு தன்னுடைய வீட்டுக்கு முன்னால் தான் அந்த வாகனத்தை நிறுத்த வேண்டும் என்று இவர்கள் கங்கணம் கட்டி செயற்பட்டு கொண்டிருப்பதால் தான் இவ்வாறான ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது என்று நாம் நினைக்கிறோம். இவ்வாறு அதில் விபத்துக்கள் ஏற்படுகின்றன, அதில் நோயாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், பாடசாலை மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், பயணம் செய்ய முடியாமல் அவசரமாக ஒரு விடயத்துக்காக சாதாரண துவிச்சக்கர வண்டியிலே அல்லது மோட்டார் சைக்கிளிலே செல்கின்றவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவேதான் இவ்வாறான நடைமுறைகளிலிருந்து தங்களை ஒரு மனமாற்றம் செய்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுடைய நலனையும் நாம் கொஞ்சம் திரும்பி பார்த்து கொள்ள வேண்டும். தன்னிடம் பணம் இருக்கிறது அல்லது அதிகாரம் இருக்கிறது, செல்வாக்கு இருக்கிறது, வாகனம் பெரிய வாகனங்கள் இருக்கின்றன என்பதற்காக மற்ற தனக்கு கீழே இருப்பவர்கள் படுகின்ற கஷ்டங்களையும் கொஞ்சம் பின்னோக்கி பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். எனவேதான் நாம் மற்றவர்களோடு நேயமாக மற்றவர்களின் பிரார்த்தனைகள் நமக்கு கிடைக்கின்ற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை பாதையை மாற்றிக்கொள்கின்ற ஒரு சூழ்நிலைக்கு நாம் மாறுகின்ற போது நிச்சயமாக நம்மை மற்றவர்களும் கண்டுகொள்ளுகின்ற கனம் பண்ணுகின்ற ஒரு சூழ்நிலைக்கு நாம் நிச்சயமாக மாறுவோம் என்கின்ற செய்தியை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பு TL Jofar Khan. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.